Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு தான் செய்ய போகிறேன். எப்படின்னா, நான் 2-3 நாள் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்திருந்தேன். காய் வாங்கும்போது நிறையவே கொடுத்துருந்தாங்க. சரி தொக்கு பண்ணி வச்சிடலாம், ஆஃபீஸ் போகும்போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் இந்த கருவேப்பிலையெல்லாம் ஒரு 2 பொடி கருவேப்பிலை நிறைய இருந்தது, அதை வந்து அலசி மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். இதை பொடி பண்ணி இதை அப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5-6 காஞ்ச மிளகா வறுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் திக்காக. இப்போ வாணலியில் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு புளி தண்ணி வேணால் கொஞ்சம் லைட்டாக விட்டுக்கோங்க, ஏன்னா அரைப்படலை அப்படின்னா தண்ணி விடாதீங்க. அரைச்சிட்டு மிச்சம் இருக்க புளி தண்ணியை நான் இந்த வாணலியில் சேர்த்துக்கிறேன். கடுகு தாளிச்சிட்டு பெருங்காயம் தாளிச்சிட்டு இது பாருங்கள், கொட்டுறேன் வரல உங்களுக்கு, அதனால் நான் கரண்டியால் எடுத்து போட்டுக்கிறேன். தண்ணி விட்டு அலச வேண்டாம், அது கட்டியாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு விரலால் சுற்றி வழித்து விட்டு அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலரிக்கோங்க. புளி ஊற்றிட்டு அந்த தளி எல்லாமே ஒன்றா கலந்துரும். கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு திருப்பி நம்ம இந்த மாதிரி லேசாக அப்படியே கலந்து விட்டாலே போதும் உங்களுக்கு. லேசாக அப்படியே கலந்து விட்டாலே போதும் உங்களுக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து சுருண்டு நம்ம எண்ணெய் தண்ணியெலாம் போக அந்த எண்ணெய் வந்து நமக்கு அப்படியே மேலே மிதந்து வருது பாருங்கள். எண்ணெயை வந்து அது இழுத்த எண்ணெயை அப்படியே உருண்டு விடுது பாருங்கள். அந்த மாதிரி சைஸில் சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் உங்களுக்கு. இது பாருங்கள் வந்துருச்சு. நான் இதில் என்னென்னா ஒரே ஒரு சீக்ரெட் என்னென்னா, ஒரு ஸ்பூன் நான் சர்க்கரை போட போகிறேன். அப்படி சப்போஸ் சர்க்கரை வேண்டான்னா உங்களுக்கு வெல்லம் ஒரு கட்டி சும்மா குட்டியாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லை ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுட்டு ஒரு கலரி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த தொக்கு வந்து 20 நாள் ஆனாலும் நம்ம சூடு பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு. அப்படியே வச்சு சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். ஒரு 10 நாளைக்கு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே நல்லாயிருக்கும். இல்லை ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நம்ம அவ்வளோ செய்ய போகிறது கிடையாது. இந்த மாதிரி நான் என் பொண்ணு பெங்களூரில் இருக்கா, அவளுக்கு நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பிடுவேன். பாருங்கள், சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்குமே நல்லது, தலைமுடி கொட்டுறது நின்றுடும். இன்னொன்று என்னென்னா, வெறுமனே கருவேப்பிலை பொடியை கூட நான் அரைச்சி அவளுக்கு பேக் பண்ணி அனுப்பிடுவோம் கொரியரில். அதுவுமே ஒரு ஸ்பூன் மோரில் போட்டு அவள் அதை அப்படியே ஆற்றி குடிச்சிருப்பா. பாருங்கள், சாப்பிட போகிறேன். ஆஹா, பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப சாப்பிட்ணும் போல. ஏன்னா எனக்கு தொகையெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டிங்கன்னா தான் இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். பாருங்கள், சூடாக இருக்குது சாதத்தில். சுட சுட சாதத்தில் நான் எதுவுமே போட்டுக்கல. நீங்கள் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு வீட்டில் அசத்துங்க. இன்னொரு நாள் கூட நீங்கள் வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த கீரை நம்ம தொக்கு பண்ணியிருக்கோம்ல, அது 2 ஸ்பூன் போட்டு நீங்கள் சாதம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டு நல்லா பரட்டிட்டு கீரை சாதம் நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு. நீங்களும் செஞ்சு அசத்துங்க. Thanks for வாட்சிங்.